நீண்ட காலமாக மறுக்கப்பட்டு வருகிற உரிமையை கோரி சீர்மரபினர் நடத்துகிற ஒரு உண்ணாவிரத போராட்டம் அது. 30/7/1979 தமிழக அரசு ஒரு அரசாணை பிறப்பிக்குது, 1110ங்கிற அரசாணையை. அதன் வாயிலாக அதுவரை அதாவது இந்த பழங்குடியாக இருந்ததை சமூகமாக மாற்றுது இந்த அரசு. டினோட்டிஃபைடு ட்ரைப் என்பது இருந்ததை டினோட்டிஃபைடு கம்யூனிட்டியாக மாற்றிடுது. அதனால் அவர்களுக்கு கிடைச்சி வந்த உயர்கல்வியில் மற்ற எல்லா சலுகைகளுமே மறுக்கப்பட்டுருச்சு. அதுக்கு காரணம் அப்போ வந்து மத்திய அரசு இப்படி ஒரு ஆணையை பிறப்பிச்சிருக்குன்னு பொய் சொல்லிட்டுது. ஆனால் மத்திய அரசு மற்ற மாநிலங்களுக்கு, மகாராஷ்டிரா, ஆந்திரா, கர்நாடகா மற்ற மாநிலங்களுக்கு இதே டிஎன்டிங்கிற அந்த சலுகையை கொடுத்து கொண்டு தான் இருக்குது, இதுவரை கொடுத்து கொண்டு தான் இருக்குது. அப்போ நீண்ட காலமாக இது எங்கள் மக்களை வந்து வஞ்சித்து ஏமாற்றிடுச்சு. மக்கள்கிட்ட இருந்த அறியாமையை பயன்படுத்தி திட்டமிட்டு ஏமாத்திடுச்சு. அப்போ இன்றைக்கி புரிய வரும்போது இது நம்ம ஏமாற்றப்பட்டுட்டோங்கும்போது இது பெரிய வேதனையும் கோபமான வெளிப்பாடாக இருக்குது. இப்போ அது நாங்கள் கேட்குறது வந்து இப்போ சலுகை இல்லை, உரிமையை கேட்குறோம். அது இப்போ எங்களுடைய இது என்னென்னா, நாங்கள் வந்து இப்போ இதை விட்டுட்டு போகலாம். ஆனால் உயிரை இழப்பதை விடவும் உரிமை இழப்பது ஆபத்தானது. ஏன்னா உயிரை இழப்புங்கிறது என்னோட இழப்பு, உரிமை இழப்புதுங்கிறது என் இனத்தின்கான எதிர்கால தலைமுறைக்கான இழப்பாயிரும். இப்போ அதனால இப்போ அந்த அரசு வந்து அன்னைக்கு பிறப்பிச்ச அரசாணையை திருப்பி பெறணும். சீர்மரபினருக்கான நலவாரியத்திற்கு உறுப்பினர்களை நியமிக்கணும். இப்போ மத்திய அரசு மற்ற மாநிலங்களுக்கு எப்படி டிஎன்டிக்கு கொடுக்குதோ மாணவர்களுக்கு உயர்கல்வி திட்டத்தில் உதவி, அதுபோல் தமிழகத்துக்கு கொடுக்கணும். அதை தமிழக அரசு முதல்ல இந்த அன்னைக்கு பிறப்பிச்ச அந்த 1979 பிறப்பிச்ச அரசாணை திரும்ப பெற்றுட்டு அதை டிஎன்டியை அறிவிச்சு, டிஎன்சியை இல்லாமல் டிஎன்டியை அறிவிச்சிட்டு மறுபடியும் இந்த சீர்மரபினருக்கு அந்த சலுகையை கொடுக்கணும், அந்த உரிமையை கொடுக்கணுங்கிறது தான் இது இந்த போராட்டத்தினுடைய கோரிக்கை. இது வந்து ஒரு சமூகத்தினுடைய பிரச்சனை, அவங்களுக்கான உரிமை போராட்டமாக நம்ம பார்க்க முடியாது. இது ஒரு தேசிய இனத்தின் அந்த மக்களுக்கான உரிமை போராட்டம் அப்படி தான் நாங்கள் பார்க்குறோம். இப்போ அந்த அடிப்படையில் தான் இந்த போராட்டத்திற்கு வந்து வலு சேர்க்க வேண்டியது இருக்கிறது. எல்லாரும் பிரதிநிதிகள் தான், மக்கள் எண்ணிக்கை பல கோடி இது. அப்போ அதனால் இந்த போராட்டத்திற்கு வலு சேர்க்க வேண்டியது எங்களை போன்றவர்களுடைய கடமை. அதனால் இந்த போராட்டத்தில் வந்து இன்றைக்கி நாள் முழுக்க நடக்கிற இந்த பட்டினி போராட்டத்தில் பங்கேற்க வந்திருக்கேன்.
குடியரசுத் தலைவர் வேட்பாளர் தேர்வு, அதை தொடர்ந்து தமிழக அரசு அதுக்கு ஆதரவு, இது பற்றின உங்களோட நிலைப்பாடு என்ன?
தமிழக அரசே பிஜேபி அரசு தானே, அப்புறம் அவங்க வேட்பாளருக்கு அவங்க ஆதரவு கொடுக்காம என்ன செய்வாங்க? சொல்லு சொல்லு, என்ன கேட்கு?
ரெண்டு பேருமே டெல்லி கிளம்பி.
ஆமாம், இன்னொரு ஆளும் போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அது
அது யார்? அது யார்?
அது யாருன்னு நான் என்ன போனவொடனே சொல்கிறேன், இவர் தானே. வண்டி ஏறுவாங்கல்ல, அப்போ சொல்கிறேன். அது வந்து எல்லாம் திட்டமிட்டு நகர்த்தப்படுது. இதில் வந்து இதை போய் பேசி பயன் இல்லை. அரசு தன்னுடைய உறுதித்தன்மையை இழந்துட்டுது. அம்மையார் ஜெயலலிதா மரணத்திற்கு பிறகு அது அவங்க உடல்நிலை சரியில்லாமல் படுத்த போதே அது பாரதிய ஜனதா அரசாக மாறிட்டது. ஏன்னா அவங்க இருக்கும்போது நீட்டு, உணவு பாதுகாப்பு மசோதா, உதய் மின் திட்டம், GST மசோதா இதெல்லாம் எதிர்த்தாங்க. அப்போ அது அவங்க உடல்நிலை சரியில்லைன்னு படுத்தோடனே ஒரே வாரத்தில் எல்லாம் கிட்ட கிட்ட கையெழுத்து போட்டு அனுப்பிட்டாங்க. அப்படிங்கும்போதே மற்ற மாநிலங்களின் சரக்கு மற்றும் சேவை வரி திட்டத்தை நிறைவேற்றினாங்களே, நம்ம மாநிலம் முதல்ல நிறைவேற்றுது. ஒரு கேள்வி எழுப்பலை. குழந்தைகள் மக்கள் சாப்பிட்ற பிஸ்கட்டுக்கு 18 விழுக்காடு வரியும், தங்க பிஸ்கட்டுக்கு 3 விழுக்காடு வரியும் விதிக்கிறியே, இது யாருக்கான அரசுன்னு ஒருத்தர் கூட கேள்வி எழுப்பலையே. இவ்வளோ பெரிய அதிகாரம் கேள்வி எழுப்பலை. இப்போ மாட்டு இறைச்சிக்கான தடை, அது இறைச்சிக்கான தடை இல்லை, மாட்டையே அழிச்சு முடிக்கிறதுக்கான தடை தான் அது. ஏன்னா நீங்கள் கறிக்காக மாடு வாங்கவும் விற்க முடியாதுன்னா அது கறிக்காக வாங்குறதா, உழவுக்காக வாங்குறதா, இல்லை வண்டி மாட்டுக்காக வாங்குறதா, இல்லை உரத்துக்கு சாணத்துக்காக வாங்குறேன்னா நீ எப்படி கண்டுபிடிக்க முடியும்? இப்போ மாடை வாங்கவே விற்க முடியாத ஒரு நெருக்கடி வந்துட்டுது. அப்படிங்கும்போது மாட்டு இனமே அழிக்கிறதா அவங்க குறிக்கோள். இப்போ பாலின் சந்தை மதிப்பு பல லட்சம் கோடி, கறி ஆண்டு ஒன்றுக்கு 24 லட்சம் டன்னை ஏற்றுமதி செய்கிற என் அரசு எப்படி நான் மாட்டுக்கறி சாப்பிட்றத குற்றம் சொல்லுது? ஊரானுக்கு ஊட்டி விடுற அரசு உள்ளவன் சாப்பிட்டா உதைக்குமா? எப்படி இது? நான் சாப்பிட்றேன் சாப்பிடல, நீ மாட்டுக்காக கறிக்காக வாங்கவே கூடாதுன்னு சட்டம் போட்டால் மாடு யார் வாங்குவா, வளர்ப்பா, விற்பா? அது வந்து ஜல்லிக்கட்டில் இந்த இனத்தை மாட்டை ஒழிக்கணும்னு நினச்சது முடியல. இப்போ வேறு வழியாக போட்டு அதை முடிச்சிருது. இப்போ பாலை யார் இது பண்ணுவா? பெரும் முதலாளிகள் மாடு வளர்ப்பாங்க, கார்பரேட் நிறுவனங்கள், அவங்கக்கிட்ட இருந்து நான் பால் வாங்கணும். பெரும் முதலாளிகளே மாட்டுக்கறி ஏற்றுமதி செய்வாங்க, அங்கிருந்து நான் இறக்குமதி செய்யணும். அப்போ இது முதலாளிகளுக்கும் நாட்டு மக்களுக்கும் இடையில தரகு வாக்குகிற அரசாங்கங்களும் அதிபர்களுமாக தான் இவங்க இருக்காங்களே ஒழிய மக்களுக்கு சேவை செய்கிற தலைவர்களாக இல்லை. அது காரணம் இந்த நாடு ஏற்றுக்கொண்டிருக்கிற கேடுகட்ட தனியார் மய, தாராளமய, உலகமய பொருளாதார கொள்கை.
26 ஆண்டுகளுக்கு சிறையில் இருக்கிற ராபர்ட் பயாஸ் என்னை கருணை கொலை செய்து விடுங்கள் அப்படின்னு
அதான் அதில் அந்த வார்த்தையில் இருக்கிற வலியை வந்து அதிகாரத்தில் இருக்கவங்க உணரணும். ஏன்னா அவர் வந்து அவர் ஆயுள் தண்டனை கைதி, அவரை 10 ஆண்டுகளுக்கு மேலே தண்டனை பெற்றவர்களை விடுவிக்கணும். பல முறை நம்ம அதுக்கான முயற்சி செஞ்சிட்டோம். ஆனால் அரசு, தமிழக அரசு அதுக்கான முயற்சி தீர்மானங்கள்லாம் போட்டது, முன்னகர்வு செய்யலை, விட்டுட்டது. அப்போ இப்போ வந்து அவர் வந்து என்னை கருணை கொலை செஞ்சிருங்க, நான் இனிமேல் வந்து என்ன வாழ போகிறேன்னா அவர் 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 அனுபவிக்கிற வலியை நம்ம புரிந்து கொண்டு அது விடுதலைக்கான முன்முயற்சி செய்யணும். குறிப்பாக என்னுடைய தம்பி பேரறிவாளன் வந்து அப்பா அவங்க உடம்பு முடியல, அவர் ஒரு பெரோல் விடுப்பு கேட்குறாரு. அது குறைஞ்சபட்சம் அம்மையார் ஜெயலலிதா வழியிலே நாங்கள் ஆட்சி செய்கிறோம்னு சொல்கிற இந்த அரசு அவர் விடுதலையை அந்த அம்மா பெரிய அளவுக்கு முயற்சி செஞ்சாங்க. அதை குறைஞ்சபட்சம் அவருக்கு ஒரு தற்காலிக பெரோல் விடுப்பாவது கொடுக்கணுங்கிறது தான் என்னுடைய கோரிக்கை. அதை யார்கிட்ட சொல்லி அதை புரிய வைக்கிறதுன்னு தான் தெரியல. இப்போ
ஜெயலலிதாவின் மறைவிற்கு பிறகு கண்டுகொள்ளாமல் விடப்பட்டிருக்கா
ஆமாம்,
எழுவரின் விடுதலை.
அப்படித்தானே கண்டுகொள்ள இல்லை. அவங்க இருக்கும்போதே அவங்களுக்கு வழக்கு வந்த பிறகு அது திசை மாறிடுச்சு. அதோட அது அது அதை பற்றி பேச முடியாமல் போயிடுச்சு. இப்போ இருக்கிற அரசு யாருடைய அரசுங்கிற குழப்பம் நமக்கு இருக்குது. ஏன்னா இப்போ இந்த மாட்டுக்கறிக்கு தடையை போட்டிருக்காங்களே, அதை பற்றி என்ன நினைக்கிறீங்கன்னு முதலமைச்சர்கிட்ட கேட்டால் அதை பற்றி சரியாக எனக்கு தெரியலேங்கிறாங்க.
அப்படி அப்படி முதலமைச்சர்கிட்ட போய் நம்ம என்ன கோரிக்கை வைக்கிறது?
இன்னும் வரை வந்து மௌனம் சாதிச்சுட்டு தான் வர்றாங்க மாட்டுக்கறி பிரச்சனை.
மாட்டுக்கறி பிரச்சனை ஏன் மௌனம் சாதிக்கிறாங்கன்னா, அரசு அவங்கது இல்லை, அரசு பாரதிய ஜனதா அரசு. இப்போ உதாரணமாக உங்களுக்கு ஒன்று சொல்கிறேன். ஐஐடி மாணவர் சூரஜ் மேலே தாக்குதல் நடத்துகிறாங்க. நடத்தினவங்க பிஜேபி மாணவர்கள் 8 பேர். அதுதான் குண்டாசு, அந்த அந்த செயல் தான் குண்டாசு. அவங்க மேலே ஒரு நடவடிக்கையும் எடுக்கலை. ஆனால் மெரினா கடற்கரையில் இனப்படுகொலையை வந்து அந்த வருத்தத்தை துயரத்தை பதிவு செய்ய மெழுகுவர்த்தி ஏந்தி நின்ன பிள்ளைகள் மீது குண்டாசு பாயுதுன்னா இப்போ அரசு யாரோடதுங்கிறது நம்ம புரிஞ்சுக்கிற முடியும். அப்போ இந்த மாதிரி பிரதமரை எதிர்த்து பேசினால், பாரதிய ஜனதா அரசை விமர்சித்தால் இந்த மாதிரி சட்டங்கள் பாயும், இந்த மாதிரி அடக்குமுறை பாயும்னு அதிமுக அமைச்சர் சொல்லியிருந்தா நம்ம யோசிக்கலாம். ஐயா எச் ராஜா சொல்கிறாருன்னா அது யாரோட அரசுங்கிறத
அதுதான் நானும் கேட்கிறேன். தொடர்ந்து மத்திய அரசை, மோடி அரசை விமர்சிக்கிற சீமானும் திருமாவளவனும் மனநிலை சரியில்லாதவர்கள் அப்படின்ற கடுமையான வார்த்தையெல்லாம் ஹெச் ராஜா யூஸ் பண்றாரு.
அதான் இப்போ நான் பைத்தியம்னு வச்சுக்கிறீங்களேன், பார்க்குற எல்லாரும் பைத்தியமாக தான் எனக்கு தெரியும். இப்போ நான் மனநிலை பாதிக்கப்பட்டிருந்தேன்னா அதனால் பார்க்குற எல்லாருமே மனநிலை பாதிக்கப்பட்டவங்க மாதிரி தான் தெரியும். அந்த நிலை தான் ஐயா எச் ராஜா அவர்களுக்கு. என்னை வந்து நாடு கடத்தணும்னு சொல்லியிருக்கிறாங்க. அதை விட எனக்கு பெரிய மகிழ்ச்சி இல்லை. என் கடவுச்சீட்டை கொடுங்க, நானே போயிடுவேன். ஏன்னா நீங்கள்லாம் வாழ்கிற நாட்டில் நான் வாழ்கிறதுக்கு விரும்பலை. ரெண்டாவது, என்னைய நாடு கடத்துறதுல எனக்கு வருத்தம் இல்லை. ஆனால் என் நாட்டை கடத்தி கொண்டிருக்கிறீங்களேங்கிறதான் எனக்கு வருத்தமாக இருக்குது. புரியுதுன்னு நினைக்கிறேன்.